வணக்கம் பாலமுருகன். வாயை கொடுத்து டேஷை புண்ணாக்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழி யாருக்கு பொருந்தும்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டிக்கு பக்காவா பொருந்தும். அதாவது அவனுடைய ஆள் மனதுல நாம ஈழத்தமிழர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட காசை ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கோம். காரணம், அவங்க மண்டையில ப்ராப்பரா ஒரு மிளகாயை அரைச்சு தடவிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் தமிழ் ஈழத்தை நான் தான் வாங்கி தருவேன் அப்படின்னு பிரபாகரன் என்கிட்ட சொல்லிட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு ஓலா வண்டியை பதினஞ்சு வருஷமா உருட்டி இருந்தாங்க. நாமளும் பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இவன் பொய் சொல்றான், நீங்க யாரும் ஏமாந்துறாங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஓராயிரம் பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி முட்டாள்கிட்ட வந்துட்டு காசை கொடுக்காதீங்க, பத்திரம் பண்ணுங்க, ரொம்ப சிரமப்பட்ட வாழ்க்கையில வந்துட்டு குறைந்தபட்சம் மேம்படுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவங்கள விழிப்புணர்வு அடைய வைக்கிறதா நம்மளுடைய தலையாய பணியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு அத்தனையுமே இவனுடைய சாயம் நல்லா வெளுத்து தொங்குட்டு சாயம் வெளு வெளு வெளுக்க ஆரம்பிக்குவோம். அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் மிகவும் சரியான இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஆடியோவை நீங்களே கேளுங்க.
இல்லைங்க, நான் செந்தில், நாம் தமிழர் கட்சி தலைமைச் செயலாளர்.
உங்களோட அண்ணன் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. நான் வந்து ஈழத்தமிழன் தான். தேவையில்லாம தலைவர் பிரபாகரனையும் எங்களோட மக்களையும் தமிழக மக்களையும் தேவையில்லாம இது பண்ண வேணாம்னு சொல்லி அவர் சொல்லுங்க.
ம்.
அப்படி அவர் பண் இல்லை இல்லை இருங்க இருங்க நான் சொல்றேன், முடிச்சிடுறேன்.
இது கொஞ்சம்
அப்படி பண்ணாருன்னு சொன்னா எங்கள் நாங்கள் உங்க இந்த பூச்சாண்டி காட்டுற விஷயம் நாங்கள் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
வேற காலில்
நாங்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியும், சரியா? உங்களுக்கும் தெரியும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லி, சரியா? அவருக்கு முடிவு ஈழத்தமிழனால தான் இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க அவர்கிட்ட. அதாவது கார்த்திகை பற்றி ஒரு கெட்ட வார்த்தை பேசினார் தெரியுமா? அதாவது கார்த்திக் கார்த்திக் வந்து ஈழத்தமிழன், நீங்க தலைவரோட பையன் அண்ணன் பையன் அதெல்லாம் வர விஷயம். கார்த்திகை பற்றி ஒரு ஈழத்தமிழனை பற்றி கெட்ட வார்த்தையில பேசுறதுக்கு சீமானுக்கு எந்த உரிமையும் இல்லை. அடுத்தது வந்து பொட்டமான பற்றி மயிரன்னு சொல்றதுக்கு அவர் இது வரைக்கும் எங்கேயுமே பதில் சொன்னதில்லை. பொட்டமான பய மயிரன்னு சொல்றதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு? கார்த்திகை பற்றி அவர் வந்து கெட்ட வார்த்தையில பேசுறதுக்கு அவர் என்ன உரிமை இருக்கு? ஈழத்தமிழர்கிட்ட தேவையில்லாம மோத வேணாம்னு சொல்லுங்க. நடக்கிறது பயங்கர விபரீதமா இருக்கும். அப்புறம் சொல்லிட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சு.
ஆ
ஹலோ.
எதுக்கு எதுக்கு கட் பண்றீங்க?
ஆ, நான் பேச விருப்பம் இல்லை, வச்சு.
எதுக்கு பேச விருப்பம் இல்லை?
ஹலோ.
இல்ல நீங்க தானே நாம் தமிழர் செயலாளர் சொல்றீங்க. உங்க உங்க அண்ணனை பத்தி தானே பேசுறேன்.
ஆமாங்க, வேலை இருக்குங்க, பேச முடியாதுங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் முடிவுகள், கொள்கைகள் அனைத்துமே வன்முறையின் பக்கம் போகவே போகாது. காரணம், இங்கே இருக்கக்கூடிய நமது தலைவர்கள் நமக்கு பண்படுத்தி இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான வாள், போர், போர் ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா அறிவு ஆயுதம், அருவா கிடையாது, அறிவு ஆயுதம். இந்த இருக்கக்கூடிய நாட்டுல ஜனநாயகத்துக்கு உட்பட்டு அமைதியின் அடிப்ப அடிப்படையில தான் நீ ஒரு விஷயத்தை வந்து வெற்றி பெற முடியும், அதன் அடிப்படையில மட்டும்தான் உனக்கு நிலையான வாழ்வு இருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை நமக்கு காந்திய தத்துவத்தை அடிப்படையில தான் நமக்கு தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய கோட்பாடை வழங்கியிருக்காரு. அதன் அடிப்படையை வச்சுதான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்டமைப்புகளும் உருவாகி இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு இந்தியாவின் ஜனநாயக தூணாக இருந்தது. ஆனா ஒரு முப்பத்தைந்து கல் தொலைவில் இருக்கக்கூடிய இலங்கை அப்படிங்கிற ஒரு குட்டி என்னது ஒரு தீவு நாடு, அது என்ன பண்ணிருக்குன்னா பௌத்த பேரினவாத சிங்கள காடையர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது வடநாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பன ஆரிய வகையராக்கள் தான் எங்களை நாங்கள் பௌத்தர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம்னு சொல்லக்கூடிய பீத்தக்கூடிய இந்த சிங்கள காடையர்கள் காடையர்கள் வாழக்கூடிய பகுதியில சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய நமது தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்கும் போது அவர்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுகின்றன அப்படிங்கிறது வந்து நமக்கு என்னது என்ன வரலாற்று ரீதியா ஆண்டாடு காலமா தெரிஞ்சிட்டு இருக்கும் போது அவங்களும் இதே காந்திய கோட்பாடுகளை தான் கையில் எடுத்திருந்தார்கள். அங்க இருக்கக்கூடிய ஈழ தந்தை செல்வா அவர்கள் உண்ணாவிரதம், அறப்போராட்டம் அப்படி இப்படின்னு தான் ஆரம்பித்தாரு. அதன் பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த சிங்கள பௌத்த என்ன சொல்றது காடையர்கள் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பிரேமதாசா இங்க இருக்கக்கூடிய சிங்களர்கள் முரடர்கள், உண்ணாவிரதம் இருந்து அற வழியில தனது கோட்பாடை வெளியே வெளியே உலகத்துக்கு இலங்கை இலங்கைக்கு இலங்கை சிங்கள பேரினவாதத்துக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய தந்தை செல்வா அவர்களை அந்த கூட்டத்தை அடிச்சு கைய காலை உடைச்சு ஆத்துல தூக்கி போட்டாங்க. அப்போ சொல்ல இவன் வந்து சிரிச்சுக்கிட்டே கிண்டலும் கேலியுமா சொன்னா, பௌத்தர்கள் முரடர்கள், ஆகையால் நீங்கள் தான் தமிழர்கள் தான் பார்த்து சூதானமா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது சுயமரியாதையும் தன்மானமும் மான உணர்ச்சியும் உள்ள தமிழனுக்கு தன்னால சூடு கிளம்புங்கிறது இயற்கையான ஒன்றுதான். அவன் கரெக்டா கொண்டுட்டு போய் எங்க நிப்பாட்டி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆயுதத்தை கையில் எடுப்பதற்கான வழியை தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாட்டுல கொண்டுட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு என்ன சொல்றது ஒரு கட்டமைப்பு ஒரு இயற்கையாக உருவாக வேண்டிய சூழ்நிலை உண்டாச்சு. வேறு வழி இல்லாமல் அங்கே தனது மானத்தை என்ன சொல்றது சுயமரியாதை நிரூபுவதற்கு அவர்களுக்கு அது தேவை என்றால் தொப்புள் கொடியாக இருக்கக்கூடிய நாம் அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நம்ம செஞ்சு வந்தோம். அதுவும் திராவிடர் இயக்கங்கள் தான் அது அதிகபட்சமா செஞ்சுட்டு வந்துச்சு. இது கடந்த கால வரலாறு. இந்த இடத்துல முக்கியமா பொருத்தி போகக்கூடிய விஷயம் சுயமரியாதை, தன்மானம், இது ரெண்டு தான் எல்லா இடத்துலையும் நீங்க சுத்தி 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 எத்தனை டி டைமென்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னாலும் அந்த இடம் தான் வந்து நிற்கும்.
அதைத்தான் நூறு ஆண்டுகளாக தந்தை பெரியார் சமூக கட்டமைப்பாக இங்கே உருவாக்கி நமக்கு கொடுத்தார். இங்கே வந்துகிட்டு அரசியல் கட்சிகளாக, அரசியலாக, அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து போராடுகிறீர்கள் என்றால் ஒரு அளவுக்கு தான் உங்களால செய்ய முடியும். முழுமையாக நமது கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஏனென்றால் நமது கொள்கைகள் அனைத்தும் கடுமையானவை, பார்ப்பனியத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய மிக மிக வலிமை மிகுந்தவை. அப்போ ஒரு சராசரி மனிதன்கிட்ட போயிட்டு நமது கொள்கை சொல்லும்போது அவன் பயந்துருவான், அரண்டு போயிடுவான். அப்போ நமக்கு அரசியல் என்பது சுத்தப்பட்டே வராது. ஆனால் நாம் தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியலை தீர்மானம் செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தை தந்தை பெரியார் மிக அழகாக அற்புதமாக கொள்கை வடிவிலேயே நமக்கு வந்து மிகப்பெரிய கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தார். அதன் அடிப்படையில தான் இங்கே இருக்கக்கூடிய திமுக இன்று வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இது வேற விஷயம். ஆனா இந்த இடத்துல வன்முறை அப்படிங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மிக தெளிவாக நமது கருத்துக்களின் வாயிலாக அந்த பார்ப்பனியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை பேசி பேசி உண்மையை உலகத்திற்கு சொல்லி நீதி நீதியின் வழியாக நம்ம நிறைய விஷயங்களை பெற்றுக்கொண்டு வர்றோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆயுதம் ஏந்துவதை தவிர வேறு வழி இல்லை. ஒருவரை எடுத்து படார்னு ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டலாம். சுட்டதுக்கு பிறகு அவன் மிகப்பெரிய வீரன் என்று தன்னை காட்டிக்கொள்ள முடியாது. சுட்டதுக்கு பிறகு அவன் மறைந்திருந்துதான் தனது வாழ்வை வந்து ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு துப்பாக்கி குண்டு இங்கே ஒரு சுயமரியாதை உணர்ச்சியின் வழியாக வெளியே வந்தால் அங்கே இருக்கக்கூடிய காடையர்கள், சிங்கள காடையர்கள் ஆயிரம் பேர் வந்து சூழ்ந்து கொள்வார்கள். இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. அதன் அடிப்படையில ஒட்டு மொத்தமாக அந்த இயக்கம் பல துரோகங்களை கண்டு அன்றைக்கு இன்றைக்கு நிர்மூலப்படுத்தப்பட்டு சுத்தமா வாசப் பண்ணி விட்டுட்டாங்க. காரணம், அங்கே உயிர் பிழைத்த சொந்தங்கள் அனைத்தும் உலக நாடுகள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அனைவரும் நீர் பூத்த நெருப்பாகத்தான் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் தனது தாய்நாடு, தாய்மொழி, தாய்மண் எல்லாருக்கும் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தி பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று இங்க யாருமே சொல்லல. ஆனால் என் மீது நீ இந்தியை திணிக்கும் போதுதான் அனைவருக்கும் கோபம் கொந்தளிச்சிட்டு வருது. அதன் அடிப்படையில அவங்க அனைத்தையுமே விட்டு வெளிநாட்டுல இருக்கும் போது இவன் பிரபாகரனை சொல்லி வயிறு வளர்த்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் சுயமரியாதை உணர்ச்சியோடு பேசிக்கொண்டே இருப்பார்கள் அப்படி மட்டும் நீ எங்களை நினைச்சிடாத. இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நீங்கள் உலகத்திற்கு இவன் யார் என்று அம்பலப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒரு ஒரு வன்முறையும் கூசாமல் வன்முறையை கையில் எடுப்பதன் மூலமாக, ஆயுதத்தை ஏந்துவதன் மூலமாக எந்த ஒரு காரியத்தையுமே சக்சஸ் பண்ண முடியாது. இப்போ நீங்க இலங்கையில இருந்து பேசல, எங்கோ புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய நாடுகள்ல இருந்து பேசுறீங்க. ஒவ்வொரு குமுறலின் குரலாகத்தான் இருக்கு, அதை நாங்க மதிக்கிறோம். ஆனா இவனை இவனை போல ஓராயிரம் சீமான்கள் இங்கே திருடர்களாக இருக்கிறார்கள், காட்டி கொடுத்த துரோகிகளாக இருக்க இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் மறைமுகமாக இருக்கிறார்கள். ஒரு சீமானை நீங்கள் ஒழித்து விடுவதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு கோடி சீமான்களை உங்களால் ஒழிக்க முடியாது. ஆனால் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் ஒழிக்க வேண்டும், ஒழிக்க முடியும் என்றால் இதுவும் பார்ப்பனிய தத்துவம் தான். அவன் எவ்வளவு தீர்மானமா இங்க இங்க இயங்கிட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஓஷோ மிக அற்புதமாக சொல்வார், யூதர்கள் முட்டாள்கள், அவர்கள் கொள்கையை விட்டு விட்டு ஆளை கொள்வார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இயேசுநாதரை சிலுவையில் எறிஞ்சு கொண்டாங்க யூதர்கள். ஆனால் பார்ப்பனர்கள் மிக மிக குரூரமானவர்கள். இந்த உலகத்திலேயே மிக மிக காட்டு மிராண்டிகள், காட்டுமிராண்டி மிக மிக சூது கொண்ட ஒரு ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது பார்ப்பன இனம்தான் அப்படின்னு ஓஷோ டெபினேஷன் சொல்லிட்டு, புத்தரை அவன் இந்த பார்ப்பன கும்பல்கள் ஆளை விட்டு விட்டார்கள். ஆனால் உள்ளே புகுந்து புத்த தத்துவத்தை நிர்மூலமாக ஆக்கி நாசம் செய்து அந்த தத்துவத்தை முழுமையாக தனதாக மாற்றிக்கொண்டு அதுக்கு பெயர் சனாதானம், இந்துத்துவம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு முழுங்கி முடிவான் அப்படிங்கிற பார்ப்பான் அப்படிங்கிற விஷயத்த மிக அற்புதமாக சொன்னார். அந்த மாதிரிதான் நீங்கள் யூதர்களை போல் சிந்திக்காதீர்கள், ஆளை கொன்று விடாதீர்கள். ஆனால் பார்ப்பான் எப்படி இருப்பான்? ஆளை விட்டு விடுவான், பார்ப்பனிய தத்துவத்தை கொள்வான். அந்த மாதிரி இந்த சைமன் செபஸ்டி என்கிற ஒரு நபர் இவனை போல இருக்கக்கூடிய ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடி பேர் மறைமுகமாக இருக்கிறார்கள். இவர்களுடைய தத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை காட்டி கொடுப்பது. எப்படி நீங்கள் எப்படி இந்த சூழ்நிலை பிரபாகரன் பேரை சொல்லி நீங்கள் முட்டாளாக ஆக்கப்பட்டீர்களோ, உங்களை தூற்றுவதற்குரிய மிகப்பெரிய கொஞ்சம் கூட அச்சமே இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறானோ, அதே போல இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை பார்ப்பானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சமய சைமன் செபஸ்டி செய்யும் போது சைமனின் மீதான நமது வன்முறை எந்த இடத்துலையுமே கிடையாது. சைமனின் மீது ஒரு துளி கூட நமக்கு கோபம் கிடையாது. ஆனால் சைமன் செபஸ்டி என்பவன் இந்த தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய கேடு உள்ளம் படைத்தவன். இவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், அயோக்கிய பையன் சொல்லி மக்கள்கிட்ட எடுத்து சொல்றோம், அவங்கிட்டையுமே எடுத்து சொல்றோம். ஏன்னா உன்னை இங்கே அம்பலப்படுத்துவதுதான் தலையாய பிரச்சனை முக்கியம். அதே மாதிரி நீங்களும் மிக மிக வீரியமாக ஒரு ரூபாய் நாணயம் வெளிநாட்டில இருந்து இவனுக்கு வந்தாலும் அது இவனுக்கு லாபம் தான். அதனால இவனுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டிங்கை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. அதன் பிறகு இந்த குரல் பதிவின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஈழ சொந்தங்கள் அனைவருக்குமான சுற்றறிக்கையை மிக மிக வலிமையாக கொண்டு போய் சேருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?